சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. கூட்டணிக்கு பிறகு அதிமுகவில் முக்கிய நபராக இருக்கும் jayakumar சைலண்டான மோடில் இருந்து வருகிறார். மூத்த தலைவராக இருக்கும் jayakumar எம்எல்ஏ, எம்பி என எந்த பதவியும் இல்லாமல் இருப்பதால் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க தற்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜ்யசபா சீட் வழங்க முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் 19ஆம் தேதி மாநிலங்களவை எம்பி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் களம் சூடுபிடித்துள்ளது. எம்எல்ஏக்களின் பலத்தின் அடிப்படையில் அதிமுக கையில் 2 எம்பிக்கள் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதில் jayakumar உக்கு எம்பி சீட்டை கொடுத்து விடலாம் என இபிஎஸ் நினைப்பதாக தெரிகிறது. கட்சியில் மூத்த தலைவர்கள் பலரும் எம்எல்ஏ, எம்பிக்களாக இருக்கும் போது தனக்கு மட்டும் பதவியில்லாமல் இருந்தால் செல்வாக்கு குறைந்து விடுமோ என கணக்கு போட்டு jayakumar காய் நகர்த்தி வருவதாக சொல்கின்றனர். அதிமுகவில் சென்னையின் முகமாக இருக்கும் jayakumar தேர்தல் நேரத்தில் ஆக்டிவாக இருப்பது கட்சிக்கு அவசியம் என்பதால் அவரை மீண்டும் வழிக்கு கொண்டு வருவதற்கு எம்பி சீட்டை கொடுத்து பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர இபிஎஸ் பிளான் போடுவதாக அதிமுக வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. ஒரு பக்கம் அதிமுகவிடம் உள்ள மற்றொரு ராஜ்யசபா சீட் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கொடுக்கலாம் என கூறப்படுகிறது. கூட்டணியை பொறுத்தவரை பாஜக மட்டுமே தற்போது வரையில் உறுதியாகியுள்ள நிலையில் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதுதான் என விளக்கம் கொடுத்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். பாமக தரப்பிலிருந்து நிறுவனர் ராமதாஸ் மாநிலங்களவை உறுப்பினர் கேட்போம் என தெரிவித்துள்ளார். இதனால் இவர்களில் யாருக்கு சீட் என்பது உறுதியாகவில்லை என்றாலும் திமுக கூட்டணிக்கு செல்ல போவதில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் மேலவை உறுப்பினர் தொடர்பான முடிவுக்கு அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தொடங்கியுள்ளது. திமுகவில் மாநிலங்களவை உறுப்பினர் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து vaiko தனி முடிவை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த முறை மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட வைகோவுக்கு இந்த முறை சீட் கொடுக்கவில்லை. இதற்கான காரணம் kanimozhiக்கு ஆதரவாக நாடாளுமன்றம் வெளியே கோஷம் எழுப்பியதால் என சொல்லப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த vaiko கூட்டணி மாற்றத்தை தொடங்கியுள்ளாராம். விஜய் பக்கம் சென்றால் தனது அரசியல் அனுபவத்தால் விஜய் பக்கம் வேண்டாம், அதிமுக கூட்டணியில் இருந்து செயல்படலாம் என்ற முடிவில் இறங்கியிருப்பதாகவும் கடைசி நேரத்தில் மாற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் இருந்து சில சிறிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு போகும். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருப்பதால் கடைசி நேரத்தில் ஸ்டாலினுக்கு குட்பை சொல்லுவார்கள். இதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் Edapadi தொடர்ந்து கூட்டணி அமையும், பொறுத்திருந்து பாருங்கள் என கூறி வருகிறார். இது ஸ்டாலினை பெரும் குழப்பத்தில் தள்ளியிருப்பதாக அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.